ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் வந்து மழை ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஒரு சில வேலையெல்லாம் நம்ம வந்து முன்கூட்டியே செஞ்சுட்டா மட்டும்தான் அதுக்கப்புறம் நம்ம செய்யணும்னு நினச்சா கூட செய்ய முடியாது. இப்போ கூட மழை பெஞ்சிட்டே இருக்குது. அந்த சைடு வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க காம்பவுண்ட் வாலில் வந்து தண்ணி வெளில போகிறதுக்கு ஒரு வழி வச்சுருப்பேன்னு சொன்னால, அந்த வழியிலெல்லாம் கல் மூடி வச்சுருந்தா அந்த கல் எல்லாமே எடுத்தாச்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம காம்பவுண்ட் வாலோட, அதாவது நம்ம பண்ணையோட லாஸ்ட் காம்பவுண்ட் வாலுக்கு போகிறோம். இந்த கேட்டு கீழே வந்து நான் கொஞ்சம் கல்லெல்லாம் நான் வந்து வச்சுருப்பேங்க. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் அந்த பண்ணையில் ஏற ஏற அந்த அந்த கேட்டு வழியாக, கேட்டு கீழே இருக்க கேப் வழியாக கொஞ்சம் கொஞ்சம் போயிடும். அதனால் இந்த கல்லெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து வந்து நான் வந்தேன் அப்படின்னா இந்த சைடு வந்து ஓரளவுக்கு முட்டிக்கு கீழே வரைக்கும் தண்ணி ஏ ஏறிட்டுருக்கும். அதனால் நம்மளால் வர முடியாது. ஏன்னா மட்டை நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சொட்டு நீர் பாசனத்தோட ஒயரெல்லாம் அந்த பைப்பெல்லாம் இருக்கிறதுனால வந்து நம்மளால் கம்ஃபர்டபுளாக நடந்து வர முடியாது. கண்டிப்பாக நடந்து வந்தோன்னா கீழே விழுந்துருவோம். இது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வழியாக கொஞ்சம் தண்ணி போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம காம்பவுண்ட் வால் கட்டும் போதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த குட்டி குட்டி பைப் வந்து வச்சுருப்போம், கேப் வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் தண்ணி ஏறிச்சுன்னா பின்பக்கமாக இருக்க காவாவில் போய் ஊற்றிடும் அப்படின்றதுனால இப்போ இங்கே தண்ணி ஏறிச்சுன்னா எவ்வளோ தூரம் வந்து ஏறும்ன்றதை வந்து பாருங்களேன். இந்த பாசை இருக்குது பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரம் தண்ணி நிற்கும். அப்படியே நம்ம வந்து இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் செய்யாமல் விட்டோம் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் அதிகமாகிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அப்படின்றதுனால தான் இது எல்லாமே நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பண்ணையோட நிலமை எப்படி இருக்குன்னு பாருங்கங்க. ஒரு ஆள் நான் உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டேன் அப்படின்றதுனால கொஞ்சம் பராமரிக்க முடியலன்றதுனால இவ்வளோ வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஒரே இந்த தென்னை இலெல்லாம் விழுந்து மட்டை விழுந்து எல்லாமே இருக்கிறதுனால வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம கை வைக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா இந்த மழை காலம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பண்ணையில் இருக்க கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கடவுள் புண்ணியத்தில் வந்து தண்ணி இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால தான் வந்து நம்ம எப்போவுமே இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு வந்து நம்ம விட்டுட்டே இருக்க முடியும். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நம்ம கிணறு வந்து ஃபுல்லாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம், அதாவது ஒரு ரெண்டு நாள் மழை வந்து தொடர்ந்து பெஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அந்த வந்து எப்படி சொல்கிறது, நிலத்தடி லெவலுக்கு வந்து கிணறு வந்து ஃபுல்லாகிடும். அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு சரி நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான்னு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.